ஓ, வாழையை தவிர்த்து நிலத்துக்குமே முழுக்க நீங்கள் வைக்கோலால நிரப்பி இருக்கிறீங்கள் அண்ணா.
இருக்கின்றது. ஓம் ஓம் ஓம். அது நெடுகாலமே, அது கனகாலமாக செய்திருக்கின்றேன்.
அப்-
குட்டிகள் வருந்தானே,
குட்டிகள் அது அதற்குள்ளால
ஓ
இதை சுத்தி குட்டிகள் குட்டிகள் வந்து கொண்டிருக்கும்.
வரை
ஓ, அதுக்காகவே அவர்த சூடா வச்சிருக்கிறதுக்காக குளிர் பிடிக்காம புல்லு முளைக்காமல்.
ஓ புல்லு புல்லு முளைக்காம இருக்கும். அந்த அந்த விடயங்களுக்காக புல் இல்லாட்டி இதுகளுக்குள்ள புல்லு பிடுங்கணும். நான் ஆரம்ப காலத்தில் இதுகளுக்குள்ள புல்லு பிடுங்கி களைச்சி போட்டேன். அவ இப்போ இந்த வைக்கோல் போடுறதால புல்லு பிடுங்குற வேலை இல்லை.
ஆ, ஆ.
வேர்களும் வந்து சூடாக இருப்பதனால இதை போட்டு பராமரித்து கொண்டிருக்கின்றேன்.
மற்றது மக்களுக்கு நீங்கள் இந்த வைக்கோல் எப்படி எங்கு எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம் என்ற தகவலை கொஞ்சம் ஆ, சொன்னீங்கன்னா உதவியா இருக்கும்.
ஓ உங்களுக்கு நான் இருக்கும் இடத்துல வந்து கிராமம் என்றபடியால் அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தோட்டக்காரர்கிட்ட போய் கேட்டு அவர்கள் மூலம் வேண்டும்னா அவர்களுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை, ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தாலே காணும்.
ஆ,
ஆனால் சில இடங்களில் வந்து இந்த வைக்கோலில் வந்து விற்கின்றார்கள்.
ஆ, நாலு யூரோ வேணும்.
மூன்று ஈரோல இருந்து நாலு ஈரோக்கு வந்து வைக்கோல் கட்டு வேண்டலாம். அப்படி அப்படி.